திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் ரயில் நிலையம் முன்பு சொத்து வரி உயர்வை உடனடியாக தமிழக அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி அனைத்திந்திய அதிமுக சார்பில் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்துக்கு ஒட்டன்சத்திரம் நகர செயலாளர் நடராஜ், மாவட்ட பொருளாளர் பழனிவேல் ஆகியோர் தலைமையேற்று பேசினார்கள். ஒட்டன்சத்திரம் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் அம்பிளிக்கை ஊராட்சி மன்ற தலைவருமான என் பி நடராஜ், மேற்கு ஒன்றிய செயலாளர் பாலசுப்பிரமணி, மீனவரணி மாவட்ட செயலாளர் மனோகரன் ஆகியோர் முன்னிலை வைத்து பேசினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய துணைச் செயலாளர்கள் ஓடைப்பட்டி செல்வராஜ், சிந்தலைப்பட்டி சண்முகவேல், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணைச் செயலாளர் சீரா பாலன், இளைஞரணி ஒன்றிய செயலாளர் வீரமணிகண்டன் மற்றும் ஒன்றிய, நகர அனைத்து பிரிவு நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர். மக்கள் நலனை கருத்தில் கொண்டு உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்த வேண்டும். சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, விலைவாசி உயர்வை கண்டித்தும் திமுக அரசை கண்டித்தும் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் கோஷமிட்டனர்.